Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, India கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பாக உலக பொருளாதார வளர்ச்சியில் 15வது நாடாக இருந்தது. கடந்த 10 ஆண்டுகளில் அது அதிக அளவில் முன்னேறி தற்போது உலகத்திலேயே 4வது பொருளாதார வளர்ச்சி அடைந்த நாடாக உள்ளது நண்பர்களே, பணக்கார நாடாக உள்ளது. Namadhu Thesam YouTube channel நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இந்த வீடியோவிற்கு லைக் செய்திடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Namadhu Thesam YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த செய்திகள் எல்லாம் ஊடகங்களிலிருந்து தான் பெறப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. முக்கியமான ஒரு சிலருக்கு ஊடகங்களை பத்திரிகைகளை படிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். சிலருக்கு படிக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும், ஆனால் சில தகவல்களை பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். அந்த மாதிரியான நமது நண்பர்களுக்குத்தான் இந்த மாதிரியான செய்திகளை தொகுத்து யூடியூப் வீடியோவாக நாம் வெளியிடுகிறோம் நண்பர்களே. மற்றபடி நான் ஒன்றும் பெரிய இராணுவம் சம்பந்தமான அதிகாரியும் கிடையாது, மிக சிறந்த எக்ஸ்பர்ட்டும் கிடையாது நண்பர்களே. ஏதோ முடிந்தளவு செய்திகளை திரட்டி நமது நண்பர்களுக்காக Namadhu Thesam YouTube channel கொடுத்து கொண்டிருக்கின்றது நண்பர்களே. முடிந்தவரை இந்த சேனல் வளர்வதற்கு உறுதுணையாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த அளவுக்கு வளர்ச்சி பெறுவதை பார்த்து அனைத்து உலக நாடுகளுமே, முக்கியமாக மேற்கத்திய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, சீனா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் எல்லாம் இந்தியாவின் வளர்ச்சியை பார்த்து மிகவும் கலக்கம் அடைகின்றன. இந்த நாடுகள் எல்லாம் இந்தியாவை வளர்ந்து விடக்கூடாது, வளர்ந்திட விடக்கூடாது, இந்தியாவை எப்படியாவது அதன் வளர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அமெரிக்கா என்ன நினைக்கிறது என்றால், நாளைக்கு சீனாவை போன்று இந்தியாவும் வளர்ந்து விட்டால் நமக்கு இரண்டாவது எதிரியாக India வரக்கூடும் என்று அமெரிக்கா நினைக்கின்றது. ஏனென்றால் ஒரு காலத்தில் 1970ஆம் ஆண்டுகளெல்லாம் சீனா மிக நலிவடைந்த நாடாக இருந்தது. அது உலகமயமாக்கல் என்ற ஒரு திட்டத்தினை அறிமுகப்படுத்திய பின்பு அமெரிக்காவிலிருந்து பெரும்பாலான நிறுவனங்கள் எல்லாம் சீனாவில் சென்று அங்கு தொழில்களை தொடங்கின. ஏனென்றால் சீனாவில் தொழிலாளர்களின் கூலி மிக மிக குறைவு. ஆகவே கூலி மிக குறைவாக இருப்பதால் அதை பயன்படுத்தி பொருளை உற்பத்தி செய்து அதிக அளவு லாபத்திற்கு வெளிநாடுகளில் விற்றன அமெரிக்க நிறுவனங்கள்.
இதன் மூலம் சீனாவிற்கு அதிகளவு வருவாய் கிடைத்தது. அந்த நிறுவனங்களும் அதிகளவில் வளர்ச்சி பெற்றன. இவ்வாறு வளர்ந்த சீனா தற்போது அமெரிக்காவை நான் எதிர்க்கப் போகிறேன், நான் தான் அமெரிக்காவை விட பொருளாதாரத்திலும் வலிமையிலும் இராணுவ வளர்ச்சியிலும் மிக சிறந்த நாடு என்று காட்டிக்கொள்வதற்காக அது அமெரிக்காவை எதிர்த்து தற்போது பேசி வருகிறது, செயலில் இறங்கியும் வருகிறது என்பதனை Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்கள் நன்கு அறிவீர்கள். ஆகவே இந்தியாவை எவ்வாறாவது வளர விட்டுவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் முக்கியமாக துருக்கி, பாகிஸ்தான், சீனா, அமெரிக்கா மற்றும் நம்மை சுற்றியுள்ள நாடுகள் எல்லாமே நமது வளர்ச்சியை கண்டு பொறாமை கொள்கின்றன. நமது அண்டை நாடுகளான நேபாள், வங்காளதேசம், ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் எல்லாமே நம்மிடம் எதையாவது வாங்கி பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் நம்மிடம் சண்டை போடுவது போன்று சண்டை போட்டுக்கொண்டு சீனாவிடம் சென்று அங்கே சில பொருட்களை வாங்குகின்றன. ஆனால் சீனா அந்தளவுக்கு நிதி அதிகளவில் வழங்கினாலும் அது வட்டி விகிதம் அதிக வட்டி விகிதத்திற்கு அந்த நாடுகளுக்கு வழங்குவதால் அந்த நாடுகளெல்லாம் தற்போது சீனாவுடன் கடன் பெற்ற மிகவும் நலிவுற்ற நாடுகளாக அவை சீனாவிடம் சென்று அடைக்கலம் புகுந்துள்ளன. நமது இந்தியாவை எவ்வாறாவது அழித்துவிட வேண்டும், அதன் வளர்ச்சியை கெடுத்து விட வேண்டும் என்ற நோக்கத்தில் தற்போது பாகிஸ்தான், சீனா, வங்காளதேசம் ஆகிய மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்துள்ளன. அமெரிக்கா வங்காளதேசத்தில் திரு ஹசீனா அவர்களின் ஆட்சியை நீக்கிய பின்பு அங்கு அமெரிக்காவின் சப்போர்ட்டுடன் திரு முகமது யூனுஸ் அவர்கள் தற்காலிக ஆட்சியாளராக அங்கே இருந்து கொண்டு ஆட்சி புரிந்து வருகிறார் என்பது Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு நன்கு தெரியும். பாகிஸ்தானுடன் சேர்ந்து கொண்டு, ஏனென்றால் பாகிஸ்தான் ஆதிகாலத்திலிருந்தே அமெரிக்காவின் நட்பு நாடாக இருந்து வருகிறது என்பதனை Namadhu Thesam யூடியூப் சேனல் பார்க்கும் நண்பர்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். ஆகவே பாகிஸ்தான் உடனடியாக திருமதி ஹசீனா அவர்கள் ஆட்சி நீக்கப்பட்டவுடன் திரு முகமது யூனுஸ் அவர்களுடன் வங்காளதேசத்தில் சென்று அவருடன் நட்புறவு கொண்டு பாகிஸ்தான் சொல்வதையெல்லாம் வங்காளதேசம் தற்போது கேட்டுக்கொண்டு வருகிறது. பாகிஸ்தானின் அறிவுரையின்படி அது துருக்கியில் சென்று பைராக்டர் என்று சொல்லக்கூடிய ஆளில்லா UAV, unmanned aerial vehicle UAV என்ற ட்ரோனை அதை விலைக்கு வாங்கி தற்போது நமது இந்தியாவிற்கு எதிராக பயன்படுத்தி வருகிறது. நண்பர்களே, சென்ற வருடம் டிசம்பர் 24ஆம் மாதம் அது 12 எண்கள் பைராக்டர் என்ற ஆளில்லா விமானத்தினை ட்ரோனினை துருக்கி நாட்டிலிருந்து வாங்கி நம்ம நாட்டிற்கு எதிராக அதை பயன்படுத்தி வருகிறது. நம்ம நாட்டில் என்னென்ன நடந்து கொண்டு இருக்கின்றன, ஆர்மி நடமாட்டம் எங்கெங்கு உள்ளது போன்ற அனைத்து விவரங்களையுமே அது சேகரித்து வருகிறது. இந்த சேகரிப்பதால் வங்காளதேசம் இந்தியாவை உடனடியாக தாக்கிவிட முடியுமா என்றால் தற்போது முடியாது நண்பர்களே. ஆனால் பின்னாளில் அது இந்தியாவை தாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஏனென்றால் இந்த பைராக்டர் ட்ரோனானது அதிக உயரத்தில் பறக்கக்கூடியது, 30,000 அடி உயரம் வரை பறக்கக்கூடியது. இதை medium altitude long endurance drone என்று கூறுவோம். அதிக நேரத்திற்கு அது பறக்கக்கூடியது. இதில் கண்காணிப்பு வசதிகள் மட்டுமில்லாமல் தாக்க வேண்டுமானால் தாக்குவதற்கு தேவையான ஆயுதங்களும் இந்த ட்ரோன்களில் பொருத்தப்பட்டிருக்கும். ஆகவே நமது நாட்டினை முழுமையாக கண்டறிந்து என்னென்ன நடக்கின்றது என்பதையெல்லாம் நோட்டமிட்டு துருக்கிக்கும் பாகிஸ்தானிற்கும் சீனாவிற்கும் வேண்டிய தகவல்களை இது கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் கிழக்கு நமது நாட்டின் தெற்கு பகுதியில் சீனாவே நேரடியாக கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு நமது நாட்டை நோட்டமிடுகிறது என்பதனை இதற்கு முன்னால் வெளியான Namadhu Thesam யூடியூப் சேனலின் பல வீடியோக்களில் நாம் விவாதித்துள்ளோம் நண்பர்களே. மேற்கு பக்கத்தில் பாகிஸ்தான் இருந்து கொண்டு நம்மை கண்காணிக்கிறது, வடக்கு பக்கத்தில் சீனா நம்மை கண்காணிக்கிறது, தெற்கு பக்கத்திலும் சீனா கண்காணிக்கிறது. ஆக வங்காளதேச நாட்டினை தூண்டிவிட்டு அதற்கு பைராக்டர் ட்ரோன்களை கொடுத்து நம்ம நாட்டை கண்காணிக்கிறது நண்பர்களே. நண்பர்களே, இவ்வாறு வங்காளதேசம் நம்ம மீது போர் தொடுத்து விட முடியுமா என்றால் நிச்சயம் முடியும் நண்பர்களே. ஏனென்றால் தற்போது ஒரு மாதத்திற்கு முன்னால் கேள்விப்பட்டிருப்பீர்கள் ஊடகங்களில், உக்ரைன் நாடு தன்னை நாட்டில் தயாரித்த ஏராளமான ட்ரோன்களை ரஷ்யாவிற்கு தெரியாமல் கண்டெய்னர்களில் கொண்டு சென்று அங்கு ஒளித்து வைத்து அந்த கண்டெய்னர்களிலிருந்து அந்த ட்ரோன்களை ஏவி முக்கியமாக ரஷ்யா வைத்துள்ள விமானங்கள் அனைத்தையுமே சுமார் 40 விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள விமானத்தளத்தை அழித்ததை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த கண்டெய்னரிலிருந்து 4000 கிலோமீட்டர் தொலைவு வரை பறந்து சென்று ஒரு ட்ரோனானது அங்குள்ள ஒரு விமானத்தளத்தையும் அழித்ததாகவும் ரஷ்யா நாட்டின் பாம்பர்ஸ் விமானத்தை அழித்ததாகவும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதே போன்று ஏனென்றால் நமது நாட்டிற்கு கிழக்கு பகுதியிலிருந்து தான் இந்த ISI தீவிரவாத அமைப்புகளும் பல தீவிரவாத அமைப்புகளும் ஊடுருவி வந்து நமக்கு பிரச்சனைகள் கொடுத்து வருகின்றனர். நமது வடகிழக்கு மாகாணங்களில் உள்ள பெரும்பாலான இடங்களில் ஏராளமான தீவிரவாதம் நடைபெற்று தற்போது அது கட்டுக்குள் ஓரளவு கொண்டு வரப்பட்டுள்ளது. வங்காளதேச நாட்டிலிருந்து ட்ரோன்களை அவர்கள் கள்ளத்தனமாக நம்ம நாட்டுக்கு உள்ளே கொண்டு வந்து ஒளித்து வைத்து திடீரென நம்ம நாட்டில் உள்ள முக்கியமான விமான தளங்களையோ கப்பல் தளங்களையோ துறைமுகங்களையோ முக்கியமான தலைநகரங்களில் உள்ள தொழில் நிறுவனங்களையோ தாக்கக்கூடாது என்று நாம் ஏன் நம்ப முடியாது நண்பர்களே. ஆகவே நமக்கு மேற்கு பக்கம், வடக்கு பக்கம், கிழக்கு பக்கம் என 4 பக்கங்களிலும் தெற்கு பக்கமும் சேர்ந்து நமக்கு பெரிய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இவற்றையெல்லாம் நமது India இரும்பு கரம் கொண்டு தடுப்பதற்காக வேண்டிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது நண்பர்களே. இவ்வாறு ட்ரோனின் நடமாட்டம் நமது நாட்டின் கிழக்கு பகுதியில் தெரிந்தவுடன் உடனடியாக நமது BSF என்று சொல்லக்கூடிய border security force அமைப்பானது உடனடியாக மிக தீவிரமாக செயல்பட ஆரம்பித்தது. வங்காளதேசத்திலிருந்து இந்திய நாட்டிற்குள் ஊடுருவுபவர்கள் அனைவருமே தடுக்கப்பட்டார்கள். நமது இந்தியாவில் ஏற்கனவே வந்து இருக்கின்ற வங்காளதேச நாட்டின் அனைவருமே கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் வங்காளதேசத்திற்கு அனுப்பப்பட்டார்கள் என்பதையும் Namadhu Thesam YouTube channel நண்பர்கள் ஊடகங்களில் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த ட்ரோன்கள் நடமாட்டத்தை கண்டறிவதற்காக பெல் நிறுவனம் தயாரித்த லோ ஆல்டிடியூட் சர்வேலன்ஸ் ரேடார் என்ற ஒரு ரேடார் ஒன்றினை நாம் மேற்கு வங்காளம் பகுதியில், நம்ம நாட்டின் மேற்கு வங்காள மாநிலத்தில் அது நிறுவப்பட்டு அந்த ட்ரோன்களின் நடமாட்டம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இரண்டாவதாக சுவாதி வெப்பன் டிடெக்ஷன் சிஸ்டம் என்ற ஒன்றானது நிறுவப்பட்டு நம்ம நாட்டின் கிழக்கு பகுதியில் என்னென்ன முக்கியமான ஆயுதங்கள் உள்ளன, என்னென்ன முக்கியமான ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன என்பதையெல்லாம் கண்காணிப்பதற்காக சுவாதி வெப்பன் லொக்கேட்டிங் சிஸ்டம் என்ற ஒரு அமைப்பு தற்போது செயல்பட ஆரம்பித்துள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டின் மேலே வானத்தில் இந்திரா நேத்ரா என்று சொல்லக்கூடிய அவாக்ஸ் விமானம், இந்த விமானத்தில் மேற்பதில் ரேடார், மிக திறமையான ரேடார் பொருத்தப்பட்டிருக்கும். இந்த நேத்ரா விமானங்கள் 3 எண்கள் நமது நாட்டில் இந்தியாவால் தயாரிக்கப்பட்டு அது தற்போது ஆபரேஷன் சிந்தூர் போரிலும் பயன்படுத்தப்பட்டது. அந்த விமானம் நமது இந்திய நாட்டை முழுமையாக கண்காணித்து இந்த ட்ரோன்கள் என்ன செய்கின்றன என்ற போன்ற விவரங்களை எல்லாம் நமது நாட்டின் இராணுவத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் என்ற ஒரு அமைப்பு உள்ளது. இது அங்கு செயல்படக்கூடிய ட்ரோன்களை செயல்பட விடாமல் தடுத்துவிடும் நண்பர்களே. அந்த ட்ரோன்களில் உள்ள கம்யூனிகேஷன் சிஸ்டம், சென்சார் சிஸ்டம் போன்றவற்றையெல்லாம் ஜாம் செய்து அவை செயல்பட முடியாமல் கீழே விழுவதற்கு வேண்டிய சூழ்நிலைகளை எல்லாம் இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் செய்துவிடும். அதையும் நாம் அங்கு நிறுவியுள்ளோம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் ட்ரோன்களை அதிகளவில் திருட்டுத்தனமாக இந்தியாவிற்கு உள்ளே கொண்டு வந்து வைத்து இந்தியாவின் மிக முக்கியமான பகுதிகளை தாக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் அவை இறங்கினால் அந்த ட்ரோன்களை நம்ம நாட்டின் முக்கிய பகுதிகளை அழிப்பதிலிருந்து காப்பதோடு மட்டுமில்லாமல் அத்தோடு வங்காளதேசம் அழிந்தது என்ற ஒரு செய்தியும் வெளிவரக்கூடிய நிலை ஏற்படலாம் நண்பர்களே. ஏனென்றால் அந்த அளவிற்கு வங்காளதேசத்தின் மீது India கோபமாக உள்ளது. 1970ஆம் ஆண்டிற்கு முன்பெல்லாம் வங்காளதேசத்தில் உள்ள மக்களை மேற்கு பாகிஸ்தானில் உள்ள தற்போதைய பாகிஸ்தானிய இராணுவம் அங்கு சென்று அவர்களை கொடுமைப்படுத்தி அங்குள்ள பெண்களை எல்லாம் மிக கொடுமையாக பாவித்து அவர்களை மிக சிரமத்தில் ஆழ்த்தியது பாகிஸ்தான் இராணுவம். அவற்றிலிருந்து காப்பதற்காக நமது இராணுவம் ஏராளமான இராணுவ வீரர்களை இழந்து அவர்களுக்கு தனி நாடு பெற்றுத்தந்தது நமது இந்திய இராணுவம். அப்படிப்பட்ட இந்தியாவையெல்லாம் மறந்து இந்த அமெரிக்காவின் சொற்படி இந்த முகமது யூனுஸ் அவர்கள் நம்ம நாட்டிற்கு எதிர்ப்பாக சீனா, பாகிஸ்தான், அமெரிக்கா போன்ற நாடுகளின் செயல்களை கேட்டுக்கொண்டு, சொற்களை கேட்டுக்கொண்டு நமக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவுகிறது நண்பர்களே. அமெரிக்கா நம்மை தாக்குவதற்கு வருவது பின்னால் இருக்கட்டும், ஆனால் நம்மை தாக்குவதற்கு ஏற்பாடு செய்தால் இந்த வங்காளதேசம் நாடு முழுமை அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை நிச்சயம் ஏற்படும் நண்பர்களே. அதற்கடுத்து பின்னால் வரக்கூடிய செய்கைகளை நமது India பார்த்து கொள்ளும். இவ்வாறு நமது நாட்டின் வளர்ச்சியை தடுப்பதற்காக அமெரிக்கா, சீனா, வங்காளதேசம், பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் துருக்கி நாட்டுடன் சேர்ந்து கொண்டு பல விதத்தில் நமது நாட்டினை தாக்குவதற்காக வேண்டிய திட்டங்களை தீட்டி வருகின்ற நண்பர்களே. இந்த தாக்குதலிலிருந்து நமது நாட்டினை காப்பதற்காக நமது முப்படைகளும் மிக திறமையாக செயல்பட்டு அதற்கான ஏற்பாடுகளை தினம்தோறும் செய்து வருகின்ற நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலின் இந்த செய்தி அறிக்கையை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.